இதுவும் ஒரு உடுப்பு கடை தான். நான் சொன்ன மாதிரி முதல்ல ஒரு வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். இதில் ஒரு சாப்பாட்டு கடை. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட டோட்மண்ட்லேயே ஜெர்மன்லேயே தமிழாக்கள் கடை கூடின இடம்னு சொன்னால் இதுதான் தமிழ் கடையில் கூடின இடங்கள். இதுலேயும் ஒரு நகைக்கடை ஒன்று இருக்குது. இது கனகாலம் அந்த நகைக்கடை இருக்குது. இதில் இதை தாண்டி போய்க்க வினைவான்னு சொல்லி இந்த புதுசாக ஒரு கடை ஒன்று திறந்துருக்குது. இதில் நான் ஏற்கனவே இந்த கடை இந்த வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். போருங்களா? இதில் பாருங்கள், நான் நினைவாக்குள்ளே வந்துட்டேன் கடைக்கு. நான் சொன்ன மாதிரி முதல்ல இந்த கடையை எடுத்து போட்டிருப்பேன். இப்போ பொங்கலை முன்னிட்டு இங்கே நல்ல ஃப்ரெஷ்ஷான மரக்கறிகள், நல்ல தேவையான மரக்கறிகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பொங்கலுக்கு தேவையான தோரணம் கட்டுறதுக்காண்டி தென்னை ஓலை இருக்குது, குருத்து. அதே மாதிரி கரும்பு இருக்குது, பானை கட்டுறதுக்கு மஞ்சள் இலை இருக்குது, பப்பாப்பழம் இருக்குது, கொய்யாக்காய் இருக்குது, வாழைப்பழம் இருக்குது. வாழைப்பழம் எல்லாம் கப்பல் வாழைப்பழம். அதோட செவ்வாழை இருக்குது, விளாம்பழம் இருக்குது, நெல்லிக்காய் இருக்குது, நல்ல தேங்காய் இருக்குது, நல்ல பெரிய பெரிய தேங்காய் இருக்குது, நல்ல பச்சை கச்சான் இருக்குது, தூள் இருக்குது. தூள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஏழு தொண்ணூறு போட்டிருக்கேன். தூள் வந்து இதில் ரெண்டு மூணு விதமான தூள்கள் இருக்குது. மீன் டின் இருக்குது.
இது பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசி வகைகள் போட்டிருக்குது. அரிசியும் இங்கே ஒவ்வொரு கடைக்கும் வித்தியாசமாக, அதாவது இந்த அரிசி இங்கே இருக்கிற அரிசி வந்து மற்ற கடையில் இல்லை. இங்கே வந்து வேறு விதமான அரிசிகள் இருக்குது. இதில் விலையும் போட்டிருக்குது.
அண்ணா, அந்த பொங்கல் சாமான் இந்த இதில் ப்ரைஸ் போட்டிருக்காண்ணா.
இதில் ஆ ஸோ இதுலேயே போட்டிருக்குங்க.
இதில் சர்க்கரை எல்லாமே போட்டு இந்த ரெட் கலரில் எழுதி எல்லாமே இதில் போட்டிருக்கு.
ஓகே, நான் எடுக்கிறேன், எடுத்துட்டு. இதில் பாருங்கள், அந்த அரிசியில் வந்து நான் மற்ற கடையிலும் எடுத்து இது வந்து இந்த அரிசி வந்து வேறு வித்தியாசமாக இருக்குது. இதில் விலையிலும் போட்டிருக்குது. அதே மாதிரி மீன் டின்னும் அடிக்கிருக்குது. இதில் நிறைய மீன் டின்னுகள். இதில் பாருங்க தெரியும், ஊரில் இருக்கிற எங்கட பழைய காலத்து சில்வர், பழைய காலத்துன்னு அந்த ஊரில் எப்பயுமே தான் பாவிக்கணும் சில்வராக. கீழே வந்து வித்தியாசமாக இருக்குது. இதில் அறுதட்டும் இருக்குது. அறுதட்டு வந்து ரெண்டு விதமான அறுதட்டு இருக்குது, சின்ன பெருசுன்னு சொல்லி. இதில் வந்து பார்லேஜி அந்த அந்த பிஸ்கெட்டுகள் இருக்குது. அதே மாதிரி இதில் முறுக்கு ஐட்டம் இருக்குது, மிக்சர் இருக்குது. இங்கே வந்து கூட அந்த ஊரில் முந்தி சாப்பிட்ட நாங்கள் முந்தி சாப்பிட்றவங்களுக்கு இந்த இதுக்கு திரிபோசமாக இருக்குது தானே, அது இருந்தது. இப்போ வேற ஆகப்பட்டது இங்கே. அதனால டேஸ்ட்டாக இருக்குமா சாப்பிடக்க. இதில் பாருங்க, இது வந்து வீட்டு சுவாமி சுவாமி படம், கற்பூரம், இதெல்லாம் கோயில் சம்மந்தப்பட்ட சாமானெல்லாம் இருக்குது. பானை இருக்குது. அதே மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், புட்டு பானை இருக்குது, புட்டை வைக்கிறதுக்கு. மாலையில் இருக்குது, அரிசியல் இருக்குது. இதுலேயும் அரிசியல் வந்து வித்தியாசம் வித்தியாசமான அரிசியல் இருக்குது. இதுலேயும் ஃபுல்லாக இந்த இந்த சைட் ஃபுல்லாகவே அரிசி எல்லாம் அடுக்கி இருக்குது. ஒவ்வொரு கடைக்கும் ஒவ்வொரு வித்தியாசம். நான் சொன்ன மாதிரி இங்கே வேறு இங்கே வந்து வேறு வேறு அரிசியெல்லாம் இருக்குது, வேறு பேக்கெட் அரிசிகள், வேறு வேறு கம்பெனிகள், அதாவது வேறு வேறு கம்பெனிகளாக தான் இருக்கும். ஒவ்வொரு கம்பெனிகளும் ஒவ்வொரு விதமான பேக்கெட் அடிச்சிருக்குது. இதில் வந்து பெரிய பெரிய இறால்கள் போட்டிருக்கு. இறால்களும் வேறு வேறு கம்பெனியில், இந்த கம்பெனியில் இதெல்லாம் அங்கே இல்லை, வேறு கடையில். இங்கே வந்து வேறு வித்தியாசமாக போட்டிருக்குது. இதில் பாறை மீன்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த இறால் வந்து எடுத்து வச்சுட்டு போயிருக்கிறார் அந்த அண்ணன்.
இந்த ஃபுல்லாகவே இறால் ஐட்டம் தான் இருக்குது. இது என்ன இறால் மலிவுவா?
ஆ, இறால் நல்லது.
என்ன விலை போடுறீங்க இந்த இறால்?
இந்த இறால் இப்போ அங்கே போட்டில் இருக்குது.
எவ்வளோ வந்திருக்கு இந்த இறால்?
இந்த இறால் பதிமூணு ரூபா தொண்ணூறு சென்ட்.
வளமையாக எவ்வளோ விற்கிறீங்க? பதிமூணு தொண்ணூறு ரூபாய், நான் பதினாலு ரூபா கிட்ட.
இது பதினஞ்சு ரூபாவோட இது. இப்போ ரெண்டு கிலோ இறால்.
ஆ பதினஞ்சு ரூபா. ஆ ரெண்டு கிலோ இறால். ஓகே.
இந்த இறால் இப்போ வித்தியாசம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. உள்ள பாருங்க உள்ளுக்கு.
இறாலை பாருங்கள் எப்படி இருக்குது வித்தியாசமாக பார்க்க நல்லா தான் இருக்குது மேக்கு.
On beş euro. Bunların pili yenir bak. Bak nasıl diyorum.
அதே மாதிரி இங்கே சிவப்பு கலர், சிவப்பு இறால்.
Sen de veriyorsun on euro.
இது ஃபுல்லாகவே இறால் ஐட்டம் தான் எல்லாம். இறாலெல்லாம் வித்தியாசம் வித்தியாசம்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற இறால் எல்லாம். இதில் வந்து
Bu alacağız bir
இது எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குது பாருங்கள். நாங்கள் வந்து சின்ன முட்டி சோறுன்னு சொல்லி விளையாடுறது. அதுக்கேற்ற மாதிரி சின்ன அடுப்பு, சின்ன பானை
Ama bence pirince bak. Ya basmati yirmi kilo. yirmi yirmi kilo. Normalde ne yapar? on euro. Sen beş kilosun on euro var.
வந்து குத்து விளக்கு வைக்கிறதுக்காண்டி வீட்டில்.
Yani buradan yirmi beş kilo. Bu yirmi kilo. Şelale ben bidon var ya abi.
இதில் வந்து பாருங்க இருபத்தஞ்சி யூரோ, இருபத்தெட்டு
elli diyeceğim. Ya böyle bir yirmi kilo al tamam.
Rice cooker போட்டிருக்குது.
Üçünü alacağım.
அதே மாதிரி அடுப்பும் போட்டிருக்குது. இது வந்து கேஸ் அடுப்பு நூற்றி இருபது ரூபா போட்டிருக்கணும். இது தொண்ணூற்றி ஒம்பது போட்டிருக்கணும், தொண்ணூற்றி ஒம்பது யூரோ.
yirmi kilo çok. Her fiyata var. otuz euro bile var. yirmi. otuz euro bile var. Ve iyi. yirmi kilo iyi yani. Bayağı da gider o. Bak bu değişik anne. Buna bak. Buna bak.
இதுலேயே ஒரு அரிசி போட்டிருக்கணும். இது என்ன விலையான்னு தெரியலை. கேப்பம் ஆள் இல்லை, கேப்பம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான ரொட்டி ஒன்று இருக்குது. நாங்கள் எப்போ வந்தாலும் இந்த கடையில் இந்த வாங்குகிற ரொட்டி வந்து இந்த ரொட்டி தான். இதில் பாருங்கள் வந்து இலங்கை ரொட்டி ஒன்று இருக்குது. இதுதான் இந்த இலங்கை ரொட்டி. இது வந்து ஷேப் வந்து எப்படி இருக்கும்னு சொன்னால் ஊரில் முந்தி தேர்தல் கடையில் இருக்கிற மாதிரியே பெட்டியாகவே இருக்கும். அதாவது பெட்டி பெட்டி ரொட்டியில் வந்து இப்போ வரலாம் பட்டை இந்தியன் ரொட்டி. இது வந்து இலங்கை ரொட்டி. இதை டேஸ்ட் பண்ணி பாருங்கள் எல்லாருமே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்படி அந்த மாதிரி இருக்கும். அதாவது ஊரில் பழைய ஆட்களுக்கு சாப்பிட்ட மாதிரியே இருக்கும் அதே டேஸ்ட்டில். மற்ற வந்து இந்த வட்ட வட்ட ரொட்டிலாம் இருக்குது, அது நார்மல். இந்த ரொட்டி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து இங்கே கூடுதலாக இந்த கடையெல்லாம் இருக்கிறது. நாங்கள் வந்து இந்த கடையெல்லாம் வாங்குறாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதோட டக்குன்னு முடிஞ்சிடும் இந்த ரொட்டி.
இங்கே வந்தால் கேளுங்க, இலங்கை ரொட்டி என்று கேளுங்க. இந்த பெட்டி ரொட்டின்னு சொன்னால் தான் விளங்கும். கூடுதலாக இருக்காது. நாங்கள் அண்டைக்கு வந்து வாங்கிட்டு போய் கேட்க ஒரு ரெண்டு மூணு இருந்தால் வாங்கினாங்க திருப்பி அடுக்கிருக்கணும். இதில் பாருங்க சட்டி இருக்குது, மண் சட்டி. பார்க்கவே ஆசையாக இருக்குது மண் சட்டியை. அதில் இதில் மாதிரி இடியப்பொருள் இருக்குது. இது வந்து உரல், கல்லுரல் இருக்குது, கல்லுரல். இது வந்து அகப்பேல் இருக்குது, இடியப்பொருள் இருக்குது, இடியப்ப தட்டு இருக்குது, அகப்பை இருக்குது. இதில் வந்து கருவாட்டு ஐட்டங்கள் இருக்குது. இவையும் வந்து அங்கே போட்டு தான் போட்டிருக்கணும். இதுவும் வந்து கரப்பட்டி என்ன இருக்குது. இது வந்து ஸ்ரீலங்கா ஐட்டம் தான். ஏண்டா இந்த சிங்கள தலைமையில் இருக்குது.
இது செவ்வாழை, இது செவ்வாழை மரம்.
நீங்கள் பொங்கல் பானை போட இல்லையாக்கா? பொங்கல் பானை,
நீ காட்டாத. சாரி.
பொங்கல் பானை
உங்க பானை எல்லாம் முடிஞ்சு இப்போ இதுதான்.
இந்த கடையில் வந்து பொங்கலுக்கு ஏற்ற மாதிரி மண் சட்டி வைக்கணும். இது பொங்குறதுக்கு அடுத்த நம்ம வைக்கணும் வச்சிருக்கணும். இது பொங்கல் பானை. இதில் ரெண்டு விதமான, ஒன்று பெருசு ஒன்று சின்ன கிடக்குது.
அதோட இதில் வந்து பொங்கலுக்குரிய வறுத்த பாசிப்பருப்பாம் ரெண்டு ஐம்பத்தாறு போட்டிருக்கணும். இது வந்து சர்க்கரை தூள் ஒன்று ஐம்பது, ரெண்டு தொண்ணூறு, ரெண்டு ஏழு. இந்த யோதிகா நல்லெண்ணெய், இதய நல்லெண்ணெய் ஆறு தொண்ணூறு போட்டிருக்கணும். இது வந்து மூன்று எடுத்தா அஞ்சு ரூபாய்க்கு போட்டிருக்கணும் தேயிலை.
இதையும் நீங்கள் சொல்லி போட்டுருங்க இந்த கிஃப்ட்டுகள் கொடுக்குறதை.
ஆ ஸோ அதை வீடியோ எடுக்கவா? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இணைவா கடையில் இன்னொரு வித்தியாசமான விளையாட்டு ஒன்று இருக்குது. என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஹால் சாமான் வாங்க வந்தீங்கன்னு சொன்னால் அவங்க உங்களோட டெலிஃபோன் நம்பரும் சரி உங்களோட டீட்டெயில்ஸை நீங்கள் இதில் போட்டிங்க எழுதி இதுக்கு போட்டிங்கன்னு சொன்னால் வேறு கிஃப்ட் ஒன்று கொடுப்பீங்க. கிஃப்ட் உருட்டி வினம் உருட்டி உங்களுக்கு விழுகிறதுல உங்களோட பேரில் இருந்து உங்கள் டெலிஃபோன் நம்பர் எழுதி போடணும். நீங்கள் உருட்டி போட்டு அதில் எங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் விழும். ஏன்னா நாங்கள் மூன்று எழுதி போட்டால் எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை, விளையில்லை. ரெண்டே தானே விழுந்தது ஆக்களுக்கு, இன்றைக்கு தானே விழுந்ததாம்.
இன்றைக்கு தான் ரைஸ்
ஒரு ஆளுக்கு விழுந்தார் ரைஸ் குக்கர். இப்போ இது இது புதுசாக தொடங்கி இருக்கணும். இது வந்து இங்கே இணைவா கடையில் மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இணைவாவில் குண்டன் காட்டு ஒன்றும் இருக்குது. அதாவது நீங்கள் சா வாங்க வாங்க காட்டில் அடிச்சும் உங்களுக்கு அதான் அது மூலமும் குறைவான விலையில் கிடைக்கும்.
மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கும் ஆஃபர் இருக்குது, ஃபைவ் பர்சன்ட் அஞ்சு வீதம் ஆஃபர்.
ஓகே, ஆ நீங்கள் அதே மாதிரி படிக்கிற மாணவர்களுக்கும் அவன் அங்கே போட்டல அங்கே பண்ணா விதமாக கொடுக்கணுமாம். ஓகே, இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதான் கடை. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.